السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் கட்டாயம், ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயம் விளங்கிக் கொள்ள வேண்டிய, மனதிலே நிறுத்த வேண்டிய ஆறு ஹதீஸ்களை பற்றி சென்ற அமர்விலே நாங்கள் பேசினோம். அதில் மிக முக்கியமான ஒரு ஹதீஸை சற்று விரிவாக பேசலாம் என்று நினைக்கின்றேன். ஈமானுடைய எழுபது மேற்பட்ட கிளைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். அல் ஈமான் பித்உ வ சப்ஊன ஷுஅபா, ஈமான் எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுடைய எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளை பற்றி பேசும் பொழுது மூன்று பிரான்ச்சஸை, ஈமானுடைய மூன்று கிளைகளை பற்றி பேசினார்கள். அதில் முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஃதலுஹா கௌலு லா இலாஹ இல்லல்லாஹ். அதில் மிகச் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது. வ அத்னாஹா இமாத்தத்துல் அதா அனித் தரீக், மிக தாழ்ந்த கிளை பாதையிலே இருக்கக்கூடிய அழுக்குகளை, மற்றவர்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய பொருள்களை, குப்பைகளை அகற்றுவது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக முக்கியமான ஒரு பகுதியை சொன்னார்கள், வல் ஹயாஉ ஷுஅபத்தும் மினல் ஈமான், வெட்கம், மொடஸ்டி ஈமானில் ஒரு பகுதி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு முஸ்லிமும் ஈமானுடைய இந்த எழுபதுக்கு மேற்பட்ட கிளைகளை கட்டாயம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த எழுபதுக்கு மேற்பட்ட கிளைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதி ஒரே ஹதீஸில் மிக தெளிவாக சொல்லவில்லை. ஆனால் குர்ஆனிலும் ஹதீஸிலும் வந்த இந்த எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளை உலமாக்கல் கிதாபுகளிலே எழுதியிருக்கின்றார். இமாம் பைஹகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஷுஅபுல் ஈமான் என்ற ஏழு எட்டு வொல்யூம்களை கொண்ட கிரந்தங்களை கொண்ட ஒரு கிதாபை எழுதியிருக்கின்றார்கள். அதில் முழுக்க முழுக்க பேசியிருக்கின்றார்கள் இந்த ஈமானுடைய எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்ட. உலமாக்கள் சொல்கின்றார்கள், ஈமானுடைய எழுபத்தி ஏழு கிளைகள் இருக்கின்றன. அதில் மூன்று விடயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். முதலாவது கவுலு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்வது ஒரு மனிதனுடைய பேச்சு. பேச்சுடன் சம்பந்தமான முப்பதுக்கும் மேற்பட்ட கிளைகள் ஈமானுடைய கிளைகளாக இருக்கின்றன. இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், வ அத்னாஹா இமாத்தத்துல் அதா அனித் தரீக், தாழ்ந்த கிளை பாதையில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்குவது. செயல்களுடன் சம்பந்தமான சில பகுதிகள் இருக்கின்றன. ஈமான் என்றால் அதற்கு பின்னால் செயல்கள் இருக்கின்றன.
மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளத்துடன் சம்பந்தமான ஒரு முக்கியமான பண்பை பேசுகின்றார்கள். வல் ஹயாஉ ஷுஅபத்தும் மினல் ஈமான். மொடஸ்டி, வெட்கம் என்பது ஈமானுடைய முக்கியமான ஒரு கிளை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார். இந்த ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி லா இலாஹ இல்லல்லாஹ் இது மிக உயர்ந்த கிளை என்று பேசுகின்றார்கள். அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் பாதையில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்குவது, அல்லாஹ்வுடைய கடமைகளையும் அடியார்களுடைய கடமைகளையும் நிறைவேற்றுவதற்கு ஒரு மனிதன் எடுக்க வேண்டிய மிக உயர்ந்த பண்புதான் மொடஸ்டி. அல்லாஹ்வுடைய விடயத்திலே வெட்கம் இருக்கும் என்றால் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எப்பொழுதும் தேடி தேடி செய்யக்கூடியவர்களாக இருப்போம், அதில் குறைபாடு செய்ய மாட்டோம். அடியார்கள் எமக்கு செய்த நன்றிகள் இருக்கின்றன, எத்தனை உபகாரங்கள் செய்திருக்கின்றார்கள், அவர்களுடைய விடயத்திலே எப்பொழுதும் வெட்கமுடையவர்களாக இருக்க வேண்டும், அவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அதற்குரிய உயர்ந்த பண்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெட்கத்தை சொல்லி காட்டியிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த ஈமானுடைய கிளைகளில் மிக உயர்ந்த கிளையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வது லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை நிரூபிப்பதற்காக வேண்டியே உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளையும் அல்லாஹ் படைத்திருக்கின்றார். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்குவதற்காக வேண்டி மாத்திரம்தான் நான் படைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றார். ரசூல்மார்கள் அனைவரும் அனுப்பப்பட்ட நோக்கம் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை மக்களுக்கு சொல்வதற்காக வேண்டும். வமா அர்சல்னா மின் கப்லிக மின் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன். உலகத்தில் அனுப்பப்பட்ட ரசூல்மார்கள் அனைவரும் சொன்ன செய்தி லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற செய்தியை தான் சொல்லி காட்டியிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு முஅத்தின் அதானிலே சொல்லக்கூடிய மிக உயர்ந்த வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ். ஒரு முஅத்தின் இந்த வார்த்தையை சொல்வதை கேட்டார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அதானில் சொல்வதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டு சொன்னார்கள், ஹரஜ மினன் நார், நரகத்தை விட்டும் இவர் பாதுகாக்கப்பட்டு விட்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு வருகின்றார்கள், வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்துக்கு நெருக்கமாக ஆகுவ ஆகுவதற்கும் நரகத்தை விட்டும் தூரமாகுவதற்கும் ஒரு அமலை எனக்கு சொல்லித்தாருங்கள் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏதாவது பாவத்தை செய்தால் உடனே ஒரு நன்மையை செய்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது நன்மைகளில் உள்ளதா என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹிய அஹ்ஸனுல் ஹஸனாத், இது நன்மைகளில் மிக அழகான மிகச் சிறந்த நன்மை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் அந்த ஈமானை நாம் ஒரு நாளும் மறுக்க முடியாது. உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு யுத்தத்துக்கு சென்றிருக்கின்றார்கள். முஸ்லிம் அல்லாத ஒரு மனிதர் திடீரென்று லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னார். இவர் பயந்துதான், கொல்லப்படுவோம் என்று பயந்துதான் இந்த வார்த்தையை சொல்கின்றார் என்று நினைத்து உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை கொன்று விட்டார்கள். இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து இந்த செய்தியை சொன்னார்கள். சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், ஆயுதத்துக்கு பயந்துதான் இதை சொன்னார் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள் ஒரு கேள்வி, அவரது உள்ளத்தை நீங்கள் பிளந்தா பார்த்தீர்கள்? அவரது உள்ளத்தை நீங்கள் பிளந்து பார்த்தீர்கள்? அவரது இன்டென்ஷனை பார்ப்பதற்குரிய அதிகாரம் உங்களுக்கு இருக்கின்றதா என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் எப்பொழுதெல்லாம் அவர்களை சந்திப்பார்களோ அந்த சந்தர்ப்பத்தில் எல்லாம் கேட்பார்கள், உசாமாவே, லா இலாஹ இல்லல்லாஹ் கியாமத்தில் வந்தால் நீங்கள் என்ன செய்ய போகின்றீர்கள்? லா இலாஹ இல்லல்லாஹ் கியாமத்தில் வந்து உங்களுடன் பேசினால் என்ன செய்ய போகின்றீர்கள்? உசாமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த வார்த்தையை கேட்டு இப்பொழுதாவது இப்பொழுதுதான் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும், அந்த இஸ்லாத்தின் மூலமாக எனது பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்க வேண்டும், நான் செய்த இந்த மோசமான செயல் மன்னிக்கப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன் என்று உசாமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டினார். இவ்வளவு உயர்ந்த ஒரு வார்த்தை தான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹுக்கு பின்னால் ஆறு நிபந்தனைகள் இருக்கின்றன. அந்த ஆறு நிபந்தனைகளுடன் எமது லா இலாஹ இல்லல்லாஹ் அமைய வேண்டும். முதலாவது கண்ணியமானவர்களே, யகீன் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்பிக்கையுடன் இந்த வார்த்தையை நாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இரண்டாவது, இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது எமது உள்ளத்திலே திருப்தி ஏற்பட வேண்டும். உலகத்தில் அனைவரை விட வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் என்ற திருப்தி மனதிலே இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் அல்லாஹ்வை ரப்பாகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலாகவும் இஸ்லாத்தை தீனாகவும் திருப்தி கண்டு விட்டாரோ அவர் ஈமானுடைய டேஸ்டை சுவைத்துக் கொண்டார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். மூன்றாவது நிபந்தனை, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் எமது உடல் உறுப்புகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டதாக இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லும் பொழுது உள்ளத்திலே உண்மை தன்மையுடன் சொல்ல வேண்டும். வெளியால் நாவால் ஒன்றை பேசிக்கொண்டு நமது உள்ளத்தில் நிஃபாக்குடைய எந்த பகுதியும் இருக்கக்கூடாது. உள்ளத்தில் உண்மை தன்மை இருக்க வேண்டும். ஐந்தாவது நிபந்தனை, மன தூய்மையுடன் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்ல வேண்டும். யாருக்கும் காட்டுவதற்காக வேண்டி கிடையாது, யாரிடமிருந்து தப்பிக்கொள்வதற்காக வேண்டி கிடையாது, அல்லாஹுக்காக வேண்டி மாத்திரம் மன தூய்மையுடன் யார் சொல்கின்றார்களோ அவர்களுக்கு நாளை மறுமை நாளையிலே நபியுடைய ஷஃபாஅத் கிடைக்கும். கடைசியாக அல்லாஹுடைய அன்பு எமது உள்ளத்திலே இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், மூன்று விடயங்கள் யாரது உள்ளத்திலே இருக்குமோ அவர் ஈமானுடைய சுவையை சுவைத்துக் கொண்டார். முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐயகூன அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளை விட அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எமக்கு விருப்பமானவர்களாக இருக்க வேண்டும். வ அன் யுஹிப்பல் மர்உ லா யுஹிப்புஹு இல்லா லில்லாஹ். ஒரு மனிதனை நேசிக்க வேண்டும், அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம் நேசிக்க வேண்டும். மூன்றாவது, ஒரு மனிதனுக்கு இஸ்லாம் என்ற பாக்கியம் கிடைத்ததற்கு பின்னால் குஃப்ருக்கு செல்வதை வெறுக்க வேண்டும். எப்படி வெறுக்க வேண்டும் என்றால், நெருப்பில் போடப்படுவதை எப்படி பயப்படுகின்றாரோ, எப்படி வெறுக்கின்றாரோ, இதே போன்று அவர் பயப்பட வேண்டும். இந்த ஆறு நிபந்தனைகள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதிலே இருக்க வேண்டும். முதலாவது நம்பிக்கை. இரண்டாவது, கண்ணியமானவர்களே, நாம் அதை திருப்தியுடன், மன திருப்தியுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும், கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், உண்மை தன்மையுடன் நாம் அதை சொல்ல வேண்டும், மன தூய்மையுடன் சொல்ல வேண்டும். அல்லாஹுடைய அன்பும் அல்லாஹுடைய ரசூலுடைய அன்பும் எமது உள்ளத்திலே நிறைந்திருக்க வேண்டும். அல்லாஹ் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவின் மூலமாக உலகத்திலும் மறுமையிலும் உயர்வு பெற்று சொர்க்கத்திலே நுழையக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.